அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து பிஜிடிஆர்பிக்கு உரிய கல்வி உளவியலுக்கான பதிவு காண இருக்கின்றோம்ப்பா. குறிப்பாக kalviyil AI, அதாவது செயற்கை நுண்ணறிவு முறை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிம்போம். இது எவ்வாறு கல்வியில் பயன்படுகின்றது, அதனுடைய பயன்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கருத்து, கற்றலை வடிவமைத்தல். அதாவது செயற்கை நுண்ணறிவு முறையால் இயங்கும் இந்த தளமானது மாணவர்களின் திறன்களை உடனுக்குடன் மதிப்பிடுகின்றன. மாணவர்களின் தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யும் விதத்தில் அறிவுறுத்தலை வடிவமைக்கின்றன. மாணவர்கள் தங்களுடைய வேகத்துக்கு ஏற்ப கருத்துக்களை கற்றுக்கொள்ளும் வகையில் வழிவகை ஏற்படுத்துகின்றது இந்த AI என்பது. சரிங்களா? அப்ப என்ன செய்கின்றதுனாக்கா அவனுடைய தேவைகள் எப்படி, அதை எப்படி நம்ம பூர்த்தி செய்யலாம், அதே சமயத்துல நீ இந்த மாதிரி செய்ய அந்த மாதிரி செய்ய, அப்போ உனக்கு முழுமையான கற்றல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துவதாகவும் அமைகின்றது. எந்த வேகத்துக்கு, ஏன்னா எல்லா மாணவர்களும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம் ஐக்யூ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதற்கேற்ப அவனுடைய கற்றலை அவன் எப்படி அதிகமாக்கி கொள்ளலாமா அல்லது இயல்பாக குறைத்து கொள்ளலாமா என்பதற்கேற்பவும் அது வழிவகை தருகின்றது. அடுத்ததாக இசைந்து செல்லும் தொழில்நுட்பம், பேச்சு மென்பொருள்கள், அதாவது ஸ்பீச் டூல்ஸ் இருக்கும். அது என்ன செய்யும் அப்படின்னாக்கும் மாணவர்கள் பேசும் சொற்களை உடனடியாக படியெடுக்கின்றன. இதனால் செவித்திறன் குறைபாடு அல்லது டிஸ்லெக்சியா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இந்த கண் குறைபாடுடைய மாணவர்கள், அப்போ அதாவது வாய் குளறுதல் ஏற்படுதல், இந்த மாதிரி அவர்களுக்கு பேச்சுத்திறன் குறைபாடு இருக்கும், இவர்களுக்கு செவித்திறன் குறைபாடு இருக்கும். அப்போ இந்த உரையாக படி எடுப்பதனால் அப்போ அவங்க என்ன செய்வாங்க, அந்த வகுப்பறையில் முழுமையாக ஈடுபடுதல். அதே சமயம் அவர்களுடைய பேச்சிலேயோ உரையிலேயோ ஏதேனும் தவறு செய்தால் அதை என்ன செய்கின்றது, இந்த மென்பொருளானது திருத்தம் செய்கிறது. இதனால் இந்த வகை மாணவர்களுக்கு முழுமையான கற்றல் ஏற்படுகின்றது. அடுத்து தரவு மற்றும் கற்றல் பகுப்பாய்வு. மாணவர்களின் வருகை, செயல்திறன்கள் பற்றிய தரவுகளை முழுமையாக தருகிறது. கற்பித்தல் கற்றல் இடையே ஏற்படும் இடைவெளிகளை குறைக்கவும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளையும் தருகிறது. அப்போ ஆசிரியர் ஆகட்டும் மாணவராகட்டும், அப்போ இந்த இடத்துல என்ன பிழை ஏற்பட்டது, ஏன் வந்து இந்த மாதிரியான அதாவது செயல்திறன்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவன் அண்டர்ஸ்டாண்ட், அதாவது புரிந்து கொண்ட தகுதி, அப்போ இதெல்லாம் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கானதையும் அதே சமயத்தில் அதை எவ்வாறு சரி செய்யலாம் என்பதற்கான வழிமுறைகளையும் அது தருகின்றது.
அடுத்ததாக வகுப்பறை மேலாண்மை. கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம், ஒரு வகுப்பறையில வந்து மாணவர்கள் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் அந்த இடத்துல கற்பித்தலும் சரி கற்றலும் சரி முழுமையாக நடைபெறாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த வகுப்பறை மேலாண்மை கெடுகின்றது. அந்த வகுப்பறை மேலாண்மை எவ்வாறு இந்த AI செய்கின்றது? மாணவர்கள் உற்சாகத்துடனும் ஈடுபாட்டுடனும் கற்றுக்கொள்ள உதவுவதற்காக புள்ளிகள், பேட்ச், லீடர் போர்டு, முன்னேற்ற பட்டைகள் மற்றும் கதைக்களங்கள் போன்ற விளையாட்டு தொடர்பான அம்சங்களை அது சேர்க்கின்றது. அப்ப என்ன ஆகும்? வகுப்பறையில வந்து கற்றல் கற்பித்தல் இயல்பாக நடைபெறும், அருமையாக நடக்கும். அப்ப இந்த மாணவர் அமைதியாக இருந்தால் அல்லது கேட்ட கேட்ட வினாக்களுக்கெல்லாம் பதில் கொடுத்தார், இந்த மாதிரி அதே சமயத்துல அவனுடைய வகுப்பறை நடத்தை இவற்றையெல்லாம் பார்த்து இந்த புள்ளிகள் எல்லாம் அவருக்கு கிடைக்கும். அப்ப நேர்மறையான செயல்களுக்கு வெகுமதி அளித்தல். ஆசிரியர் மாணவர்களை கற்றலில் ஆர்வத்தை தூண்டி ஈடுபாட்டை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. அப்ப எல்லாரும் ஒரு சோர்வாக அல்லது அந்த பாடம் வந்து கொஞ்சம் சோர்வு தட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் கற்றலில் ஈடுபடாமல் இருப்பார்கள். அப்ப இந்த மாதிரியான விளையாட்டு தொடர்பான அம்சங்களை சேர்க்கறதுனால என்னாகும்? அவன் அந்த கற்றலில் மேலும் ஈடுபடுவான். அப்ப வகுப்பறையானது முழுமையான இயக்கத்துடன் காணப்படும். சரிங்களா? அடுத்து நுண்ணறிவு பயிற்சி அமைப்புகள். அது என்ன அப்படின்னாக்கும் கணிதம், எழுத்தறிவு மற்றும் ஆங்கிலம் முதலானவற்றின் பயிற்சிகளை அது வழங்குகின்றது. அப்ப ரொம்ப எளிமையா, ஏன்னா வந்து எல்லாருக்குமே மொழி பாடம் சிறப்பாக வரும்னு சொல்ல முடியாது, கணித பாடம் சிறப்பாக வரும்னு சொல்ல முடியாது. ஏதேனும் ஒவ்வொன்றிலும் கொஞ்சம் வந்து என்னாகும், தரமானது முன்பின்னாக அமைந்திருக்கும். அப்ப அந்த மாணவர்களுக்கு கணிதத்துல தம்முடைய திறமையை அதிகரித்துக் கொள்வதற்கு அதற்கான பயிற்சிகளை அது தருகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமானது அடுத்தது கார்னகி கற்றல். இது முழுசா பார்த்துக்கோங்கப்பா. இது என்ன அப்படின்னாக்கும் ELA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷ் லேர்னிங் ஆர்ட் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப ஆங்கிலம் தொடர்பானது. ஏன்னா வந்து தாய்மொழி தவிர்த்த அடுத்த மொழி அது பிற மொழி ஆங்கிலம். அப்ப அந்த மொழியில சரளமாக பேசுவதற்கும் அல்லது அந்த மொழி தொடர்பான சில அம்சங்களை உதாரணமாக பேசுதல் அல்லது ஒரு தொடரை எழுதுதல் அல்லது அதில் இருக்கின்ற சொற்களை கற்றுக்கொள்ளுதல், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதான் லேர்னிங் ஆர்ட்ஸ். ஸோ அவற்றை அதுக்கான பயிற்சிகளையும் அது தருகின்றது. மாணவர்கள் சிக்கலான கருத்துக்களை புரிந்து கொள்ள உதவுவதுடன் அவர்களுடைய தனிப்பட்ட கற்றலை மேம்படுத்தவும் இது உதவுகின்றது. அடுத்து தாமாக தரவரிசை இடுதல் மற்றும் மதிப்பிடுதல். மாணவர்கள் ஒப்படைப்புகளை மதிப்பீடு செய்து அதற்கான பின்னூட்டங்களை தருவதுடன் கருத்துக்களை இன்னும் எவ்வாறு ஒழுங்குபடுத்தலாம் அல்லது தரலாம் என்று தரவரிசையையும் அது தருகிறது. அப்போ மாணவர்கள் என்ன செய்வாங்க, அசைன்மெண்ட் எழுதிட்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் சப்மிட் பண்ணுறதுனால அது தாமாகவே அது மதிப்பீடு செய்கின்றது. அதே சமயத்தில் வந்து இன்னும் இந்த கருத்துக்களை வந்து சேர்க்கலாம், ரொம்ப நன்றாக இருந்தது, அந்த மாதிரியான தரவரிசையும் அது தருகின்றது.
அப்போ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியருடைய நேரமானது மிச்சமாகின்றது. ஆசிரியருடைய நேரம் மிச்சமானா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, ஆசிரியர் வந்து கற்பித்தலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுப்பதை விட கொஞ்சம் பாடமாக இருந்தாலும் அதை திறமையுடன் மாணவர்களுக்கு எவ்வாறு கற்பிக்கலாம் என்று அவர்கள் அதற்கான செயலில் ஈடுபடுவதற்கான அந்த நேரத்தினை அது தருகின்றது. சரிங்களா? வகுப்பறைக்கு வெளியேவும் உதவுகின்றது இந்த மாதிரி. அது என்னென்ன, Chatbots மற்றும் விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. Chatbots அப்படின்னாக்கா அரட்டை இயலி. இது வந்து ஒரு சாஃப்ட்வேர்ப்பா. இது மெய்நிகர் உதவியாளர் நமக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம வந்து கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளாகவே நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கோம். ஆன்லைன் வகுப்பு அப்படின்னு சொல்லி 2019லேருந்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு உதவக்கூடியது தான் இந்த விர்ச்சுவல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது. சரி, இந்த அரட்டை இயலி என்ன அப்படின்னாக்கும், மாணவர் என்ன செய்வார் அப்படின்னாக்கும், இந்த மென்பொருள் மூலமாக தன்னுடைய பாடம் தொடர்பான ஒரு சந்தேகம் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ உடனே அது பதிலை கொடுக்கும். அப்போ அவனுக்கு எப்பெல்லாம் வந்து பாடம் தொடர்பானது இந்த கற்றலிலான ஆர்வத்தை அதிகப்படுத்துவதற்கு இதெல்லாம் வந்து உதவுகின்றது. கேட்கின்ற வினாக்களுக்கு அல்லது சந்தேகங்களுக்கு உடனடியாக பதில் தருகின்றன. மாணவர்கள் சுய விருப்பத்துடன் கூடிய தனிப்பட்ட கற்றலை ஊக்குவிக்கின்றன. சரிங்களா? அடுத்ததாக பாடத்திட்டத்தை திட்டமிடுதல், அதாவது ஆசிரியருக்கு உதவுகின்றது. எப்படி? கற்பித்தலின் போக்குகளை அறியவும், கற்பித்தல் கற்றலில் இடைவெளிகள் இருப்பின் அவற்றை பகுப்பாய்வு செய்யவும், அதற்கேற்ப பாடத்திட்டங்களை திட்டமிடவும் ஆசிரியருக்கு உதவுகின்றது. இப்ப ஒரு ஆசிரியர் வந்து வெறும் கரும்பலகையிலேயே வந்து எடுத்து போட்டு படம் வரைந்து விளக்கி கொண்டே இருந்தாருனாக்கும் என்ன ஆகும் அப்படின்னாக்கும், இப்போ ஓரளவுக்கு தான் மாணவர்களுக்கு அது ஆர்வமூட்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் பல மாணவர்களுக்கு அதில் வந்து ஆர்வம் ஏற்படாது. அப்போ என்ன ஆகுது, கற்பித்தல் கற்றலில் இடைவெளி ஏற்படுகின்றது. இதையே அவர் வந்து ஒரு மூவிங் பிக்சர் மாதிரி அல்லது ஒரு ஸ்லைடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வில்லைகள் போன்று காட்டுவது. அப்போ இப்படி இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கும், மாணவருக்கு வந்து கண்கள் அசைய அல்லது அந்த பாடத்தினை கற்றுக்கொள்வதில் ஒரு ஈடுபாடானது அவனுக்கு அதிகமாகும். அப்போ கற்பித்தல் கற்றல் இடைவெளியானது குறையும். அப்போ அதற்கேற்ப பாடத்திட்டங்களை எவ்வாறு வடிவமைக்கலாம் என்பதற்கும் இந்த திட்டம் AI ஆனது உதவி செய்கின்றது. சமீபத்திய கல்வி தேவைகள் இருப்பின் அவற்றை இணைத்து கற்பித்தல் என்பது சிறப்பாக அமைந்திட உதவுகிறது. இதுவும் முக்கியமான கருத்து. இப்போ ஒரு பாடம் இருக்கு, அது வந்து அந்த காலத்துல ஒரு மாதிரி நடத்தியிருப்பாங்க ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால அல்ல கடந்த ஆண்டுக்கு. ஆனா இப்ப வந்து அதே பாடத்தை வந்து எவ்வாறு கற்பிக்கலாம் ரொம்ப எளிமையா, அதே சமயம் அதுல கூடுதல் தகவல்கள் என்னென்ன இணைத்து வழங்கலாம், அந்த மாதிரியானதெல்லாம் எடுத்து கொடுப்பதற்கு இந்த AI ஆனது உதவி செய்கின்றது.
சரிங்களா? அடுத்து கற்றல் விளையாட்டுகள் மாணவர்களை ஈடுபட செய்து கற்றல் அனுபவங்களை உருவாக்குகின்றன. மாணவர்கள் தரும் பதில்களுக்கு ஏற்ப சவால்களை வழங்குகின்றன. இது நம்ம Chatbots இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அவன் ஒரு வினா கேட்க அது ஒரு பதில் கொடுக்க, மறுபடியும் என்ன செய்யும், அது ஒரு வினா கேட்கும், அப்போ இவன் அதுக்கு பதில் கொடுக்க, அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கும் இந்த மாதிரி சவால்கள் கொடுக்க கொடுக்க அவனுடைய கற்றல் திறனை வந்து அது மேம்படுத்தும். அதே சமயத்தில் அவனுடைய ஈடுபாடு மற்றும் சிக்கலான பாடங்களை புரிந்து கொள்ளும் திறனை அது மேம்படுத்துகிறது. சரிங்களா? இதுவும் ஒரு லேர்னிங் கேம்ஸ் மாதிரி தான். சரிங்களா? அடுத்து தனிப்பட்ட கற்றல் மாணவர்களின் புரிந்து கொள்ளும் திறனுக்கு ஏற்ப கற்றல் அனுபவங்களை தருகின்றன. ஏன்னா எல்லா மாணவர்களும் இந்த புரிதல் திறன் என்பது இப்ப நம்ம பார்த்த மாதிரி ஐக்கியூ என்பது ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒவ்வொரு மாணவருக்கும் இடையே வந்து இந்த வேறுபாடு கட்டாயமாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து நிறைய படிக்கின்ற மாணவன் அல்லது அதிகமான புரிதிறனை கொண்ட மாணவன் வந்து வேகமாக கற்றுக்கொள்வான். கொஞ்சம் சராசரியாக அல்லது அதற்கு கீழ்ப்பட்ட புரிதிறன் கொண்ட மாணவன் வந்து மெதுவாகத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அவனுக்கு வந்து அதிகமாக கற்றுக்கொள்கின்ற மாணவனுக்கு ஏற்ற பாடத்தை கற்றுக் கொடுத்தோமானால் அவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படிம்போம். அது வந்து அவனுக்கு அதிகமாகும். கற்றல் சுமை அல்லது பதற்றம் அல்லது மன அழுத்தம் இதெல்லாம் அவனுக்கு ஏற்படும். ஆனால் அவனுடைய புரிந்து கொள்ளும் திறனுக்கு ஏற்ப இந்த AI ஆனது பாடம் வழங்குவதனால் அவனுக்கு கற்றல் சுமை குறைகின்றது, பதற்றம் குறைகின்றது, மன அழுத்தமானது குறைகின்றது. அப்ப அவனுடைய புரிந்து கொள்ளும் திறன் மற்றும் வேகத்திற்கு ஏற்ற கற்றல் முறைகளை பெறுவதை இந்த AI ஆனது உறுதிப்படுத்துகின்றது. சரிங்களா? அடுத்தது வீட்டு பாடங்கள் மற்றும் ஒப்படைப்புகள், தேர்வுகள் ஆகியவற்றை தாமாகவே மதிப்பீடு செய்தல் மற்றும் தேர்வு அறிக்கையையும் தயார் செய்து வழங்குதல். அப்ப எல்லாவற்றையுமே AI என்ன செய்கின்றது, மாணவர்களுக்கு செய்து வருகின்ற அந்த வீட்டு பாடங்கள், அசைன்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒப்படைப்புகள், அதே சமயம் அவன் எழுதுகின்ற டெஸ்ட், இது எல்லாத்துக்கும் அது என்ன செய்யுது, அதுவே மதிப்பீடு செய்கின்றது, தரவரிசைப்படுத்துகின்றது. அதே சமயம் தேர்வறிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க ரிப்போர்ட்டு, டெஸ்ட் ரிப்போர்ட்டு, அதையும் அது கொடுக்கின்றது. மாணவர்களுடன் இது குறித்து கலந்து உரையாடவும் கற்பித்தல் செயல்பாடுகளை செம்மைப்படுத்தவும் ஆசிரியருக்கு துணையாக இருக்கிறது. அப்ப இதெல்லாவற்றையும் அது கொடுத்ததுனால நம்ம ஏற்கனவே பார்த்த ஆசிரியருக்கு நேரத்தை மிச்சம் பண்ணுதுன்ட்டு. ஆனா அதை என்ன செய்வாரு ஆசிரியர், மாணவர்களுடன் இது குறித்து அவர் கலந்துரையாடுவார். அதே சமயத்துல வந்து சரி இப்ப மாணவர்கள் இத்தனை, ஏன்னா ஒரு வகுப்பறையில் வந்து உதாரணமாக 40 மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இத்தனை மாணவர்கள் அதிகமான மதிப்பெண் எடுத்திருக்க, இத்தனை மாணவர்கள் சராசரியான மதிப்பெண்கள் எடுத்திருப்பாங்க. அப்ப எந்த இடத்துல கற்பித்தலை நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு செம்மைப்படுத்துவதற்கு இவை உதவுகின்றன.
AI தொழில்நுட்பம். அடுத்து திறன்மிகு உள்ளடக்க உருவாக்கம். அது என்ன அப்படின்னாக்கா Magic School AI மற்றும் Eduaide.AI, இந்த ரெண்டும் நீங்களே போய் பாருங்களேன். அவ்வளோ ஒரு நிறைய கருத்துக்கள் அதில் நிரம்பி இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான தகவல்கள்லாம் இருக்கும். இப்போ ஆசிரியர்களுக்கு தொழில்நுட்ப முறையிலான பாடங்கள் மற்றும் பாடப்பொருள்களை வழங்குகின்றன. வெறும் 5 நிமிடங்கள்ல ஒரு பாடத்தை எவ்வாறு நம்ம திட்டமிடலாம், வழங்கலாம் அப்படிங்கிறதுக்கான எல்லாவற்றையும் இது உருவாக்கி கொடுக்குங்கப்பா இந்த இரண்டு இதுவும் பக்கங்களும். சரிங்களா? ஆசிரியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கருவிகள், அது வந்து டூல்ஸ்ன்னு சொல்லி போட்டு தான் கொடுக்குறாங்க அவங்க. சரிங்களா? இது வந்து சாஃப்ட்வேர் கிடையாது, ஒரு டூல்ஸ், நமக்கு உதவியாக இருக்கின்ற ஒரு கருவி அது. சரிங்களா? பாட திட்டமிடல், மதிப்பிடுதல் போன்ற பணிமைகளை எளிமையாக்குகின்றன. IEP அப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்பெஷல் கேர் சில்ட்ரன் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கின்ற தனிநபர் கல்வி திட்டத்திற்கும் இதுவானது உதவுகின்றது இந்த இரண்டு கருவிகளும். சரிங்களா? அதாவது சிறப்பு கல்வி தேவைப்படும் மாணவர்களுக்கான கல்வி தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் உதவுகின்றது. சிறப்பு கல்வி தேவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உடல் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, அந்த மாதிரியான இருக்கின்ற மாணவர்களுக்கு அவர்களுடைய கல்வி தேவைகளை, அதாவது அவர்களுடைய கற்றலை எவ்வாறு நிறைவு செய்தல், மேம்படுத்துதல், இந்த மாதிரியான பல கருத்துக்களுக்கும் இவை வந்து உதவுகின்றன. சரிங்களாப்பா? இந்த மாதிரி நம்முடைய கல்வியில் பார்த்தோமானால் இந்த செயற்கை நுண்ணறிவு என்கின்ற AI அப்படிங்கிறது இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கின்றனப்பா. சரிங்களா? அதெல்லாம் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம். இன்னும் ஏஐனா என்ன அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி பக்கமே இருக்கு. சரிங்களா? ஸோ அது குறித்த கருத்துக்களையும் அதே சமயத்துல இந்த செயற்கை நுண்ணறிவு முறையானது இன்னமும் கல்வியில் இன்னும் எவ்வாறெல்லாம் பயன்படுகின்றது அப்படிங்கிற கருத்துக்களையும் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம். சரிங்களா? அதே சமயம் இந்த கல்வி உளவியல் தொடர்பான பதிவுகளை இத்துடன் இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.